பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக தேசிய விருது பெற்ற சலோ ஜீதே ஹைன் குறும்படம் நாடு முழுவதும் திரையிடப்படுகிறது. புதுச்சேரியில் PVR சினிமாஸில் நேற்று இரவு படத்தின் சிறப்பு காட்சிகள் தொடங்கின. பாஜக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் முதல் காட்சியில் கலந்து கொண்டனர். படத்தை பார்த்த பிறகு பேசிய வெற்றி செல்வன், சலோ ஜீதே ஹைன் திரைப்படம் பிரதமர் நரேந்திர மோடியின் வாழ்க்கை செய்தியை நாம் வாழ வேண்டும், மற்றவர்களுக்காக உழைக்க வேண்டும் என்பதை வெளிப்படுத்துகிறது என்றார்.
ரொம்ப யதார்த்தமாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி நல்ல மியூசிக் போட்டு அவருடைய குழந்தை பருவத்தில் ஒரு நபர் எப்படி கஷ்டப்பட்டிருப்பாரு, ஒரு ஏழை பையனுக்கு என்ன பண்ணணும், சொசைட்டிக்கு என்ன ரெஸ்பான்சிபிள், டீச்சர்கிட்ட என்ன கற்றுக்கணும், நம்ம சுவாமி விவேகானந்தருக்கு அவர் என்ன லேர்ன் பண்ணாரு, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மூவியில் இருக்கிறது வந்து உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த மகான் வந்து இன்னும் நீண்ட நாட்கள் 100 ஆண்டு காலம் இந்த நாட்டுக்காக வாழணும். அவரை விஸ்வகுருன்னு சொல்றது வந்து சாதாரண வார்த்தை கிடையாது. இந்த மூவி அவருடைய குழந்தை பருவம் இதை பயங்கரமா பிரதிபலிக்குது. வாழ்த்துக்கள் மோடிஜி. இது 75வது பிறந்தநாள். எங்களை மாதிரி தொண்டர்களுக்கு உங்களுடைய ஆசி எப்பயுமே இருக்கும்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய சிறு வயதில் நடந்த சம்பவத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட ஒரு படம் இன்று திரையிடப்பட்டிருக்கிறது. இந்த படத்தை பார்க்க நம்முடைய பகுதியை சேர்ந்த மக்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். இந்த படம் போல தினசரி ஒரு கருத்தை மையமாக வைத்து பாரத பிரதமருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை 7 நாட்கள் இந்த திரையரங்கிலே தினசரி மாலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை 1 மணி நேரமாக அந்த திரைப்படம் நடக்க இருக்கிறது. இந்த கருத்தின் மூலம் நாட்டு மக்களுக்கு நாம் சொல்ல வரக்கூடிய கருத்து என்னன்னா, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை போல நான் அவருடைய கருத்துக்களை மையமாக வைத்து நாமும் வாழ வேண்டும்.
இந்த படத்தில் நாங்கள் அவருடைய வாழ்க்கை வரலாறை பின்பற்றுவோர். அவர் சொல்லும் ஒரே கருத்து, நீங்க யாருக்காக வாழறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. உங்களுக்காக வாழறீங்களா, பிறருக்காக வாழறவரே மனிதர் அப்படின்றது கருத்தை இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. அதுவே இந்த படத்தோட மகிமை.